ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ வாசவி தேவி மூலமந்திரம். ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் ஐம் க்ளௌம் வம் ஸ்ரீ வாசவி கன்யகே மஹ்யம் சர்வசௌபாக்யம் தேஹி தேஹி ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் ஐம் க்ளௌம் வம் ஸ்ரீ வாசவி கன்யகே மஹ்யம் சர்வசௌபாக்யம் தேஹி தேஹி ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் ஐம் க்ளௌம் வம் ஸ்ரீ வாசவி கன்யகே மஹ்யம் சர்வசௌபாக்யம் தேஹி தேஹி ஸ்வாஹா. ஒரு வாசவாம்பா பாடல். அண்டச்சராச்சரம் அனைத்தையும் ஆளும், அண்டச்சராச்சரம் அனைத்தையும் ஆளும் ஆதிபராசக்தி அவதாரமான, ஆதிபராசக்தி அவதாரமான வாசவாம்பாளை காண்போம். அவள் பாதம் தொழுதே மகிழ்வோம். நாம் வாசவாம்பாளை காண்போம். அவள் பாதம் தொழுதே மகிழ்வோம். பெனுகொண்டா க்ஷேத்திரத்திலே உதித்த குசுமராஜுடு குசுமாம்ப பெற்ற, பெனுகொண்டா க்ஷேத்திரத்தில் உதித்த குசுமராஜுடு குசுமாம்ப பெற்ற வாசவாம்பாளை காண்போம். அவள் பாதம் தொழுதே மகிழ்வோம். நாம் வாசவாம்பாள் காண்போம். அவள் பாதம் தொழுதே மகிழ்வோம். விரூபாட்சனுடன் அவதாரம் செய்து பாஸ்கரராயரிடம் குருகுலம் பயின்ற, விரூபாட்சனுடன் அவதாரம் செய்து பாஸ்கரராயரிடம் குருகுலம் பயின்ற வாசவாம்பாள் காண்போம். அவள் பாதம் தொழுதே மகிழ்வோம். நாம் வாசவாம்பாளை காண்போம். அவள் பாதம் தொழுதே மகிழ்வோம். அழகிலும் அறிவிலும் சிறந்து வளர்ந்த கன்னிகா பரமேஸ்வரி எனும் தேவி. அழகிலும் அறிவிலும் சிறந்து வளர்ந்த கன்னிகா பரமேஸ்வரி எனும் தேவி வாசவாம்பாளை காண்போம். அவள் பாதம் தொழுதே மகிழ்வோம். நாம் வாசவாம்பாளை காண்போம். அவள் பாதம் தொழுதே மகிழ்வோம். விஷ்ணுவர்தனன் கண்டு மணக்க வேண்டியதால் செய்தால் ஆத்ம சமர்ப்பணம். விஷ்ணுவர்தனன் கண்டு மணக்க வேண்டியதால் செய்தால் ஆத்ம சமர்ப்பணம். வாசவாம்பாள் காண்போம். அவள் பாதம் தொழுதே மகிழ்வோம். நாம் வாசவாம்பாளை காண்போம். அவள் பாதம் தொழுதே மகிழ்வோம். அன்னையின் உடனே 102 கோத்திர ஆத்ம சமர்ப்பணம் செய்தவர் வழி வந்த. அன்னையினுடனே 102 கோத்திர ஆத்ம சமர்ப்பணம் செய்தவர் வழி வாசவாம்பாளை காண்போம். அவள் பாதம் தொழுதே மகிழ்வோம். நாம் வாசவாம்பாளை காண்போம். அவள் பாதம் தொழுதே மகிழ்வோம். அக்னியில் இறங்கிய அன்னை வாசவி அறமோடு வாழவே நம்மை பணித்தாள். அக்னியில் இறங்கிய அன்னை வாசவி அறமோடு வாழவே நம்மை பணித்தாள். வாசவாம்பாளை காண்போம். அவள் பாதம் தொழுதே மகிழ்வோம். நாம் வாசவாம்பாளை காண்போம். அவள் பாதம் தொழுதே மகிழ்வோம். அன்னை சொல் கேட்டு அனைவரும் கூடி அன்போடு இணைந்தே அவர் வழி நடந்து. அன்னையின் சொல் கேட்டு அனைவரும் கூடி அன்போடு இணைந்தே அவர் வழி நடந்திட வாசவாம்பாளை காண்போம். அவர் பாதம் தொழுதே மகிழ்வோம் நாம். வாசவாம்பாள் காண்போம். அவள் பாதம் தொழுதே மகிழ்வோம் நாம். வாசவாம்பாளை காண்போம். அவள் பாதம் தொழுதே மகிழ்வோம். அவள் பாதம் தொழுதே மகிழ்வோம். அவள் பாதம் தொழுதே மகிழ்வோம். ஸ்ரீ வாசவி தேவி கன்னிகா பரமேஸ்வரி தேவிக்கு ஜெய். நன்றி, நமஸ்காரம், வாழ்க வளமுடன்.